الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. وقال تعالى: كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. وقال النبي صلى الله عليه وسلم: المؤمن القوي خير من المؤمن الضعيف. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக.
புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த அல்லாஹுவை நாங்கள் நம்பி இந்த உலகத்தில் வாழ்கிறோமோ அந்த அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கென்று அழகிய பெயர்கள் இருக்கிறது. இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களில் மிக முக்கியமான ஒரு பெயர் தான் அல் கவி. அல் கவி என்ற பெயர். அல் கவி என்றால் சக்தி உடையவர். நாங்கள் சாதாரணமான ஒரு கல்லையோ அல்லது சீமந்தியால் செய்யப்பட்ட ஒன்றையோ நம்பி வாழக்கூடியவர்கள் அல்ல. எங்களுடைய நம்பிக்கை ஒரு மிருகத்தின் மீதோ, எங்களுடைய நம்பிக்கை ஒரு மாட்டின் மீதோ, எங்களுடைய நம்பிக்கை ஒரு மனிதர் மீதோ அல்ல. எங்களுடைய நம்பிக்கை சகோதரர்களே அல் கவி. கவி என்றால் யார்? இன்று அல்லாஹுவை நம்பியவர்கள், மார்க்கமுடையவர்கள் தோற்கடிக்கப்படுவார்களோ என்றொரு பயம் இருக்கிறது. இஸ்லாத்தை பின்பற்றினா கேவலம் வந்துருமா? இஸ்லாத்தை பின்பற்றுறதுல அந்த அளவுக்கு கௌரவம் மாதிரி விளங்க இல்லையே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றுறதுல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை பின்பற்றது அந்த அளவு கண்ணியத்துக்குரியதாக விளங்கலையே. இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இது. நான் ஒரு சுன்னத்தை பின்பற்றுறது கண்ணியமா, சுன்னத்தை இழக்கிறது கண்ணியமா என்று கேட்டீங்கன்னா அதிகமானவங்க சொல்லுவாங்க, சுன்னத்தெல்லாம் பிறகு பார்ப்போம். ஒரு சுன்னத், ஒரு கட்டளை. அதனால தான் சகோதரர்களே, மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு சந்தேகத்தில் இருக்கிறாங்க, தோற்கடிக்கப்பட்டுருவோமோ நாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆனில் 9 இடங்களில் சொல்கிறான், நான் கவி.
நான் யாரு தெரியுமா? நான் லைஃப் அல்ல, நான் பலகீனமானவன் அல்ல. இந்த இஸ்லாத்தை பின்பற்றியவர்கள், இந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்களை கைவிடுறதுக்கு நான் கல்லு அல்ல, நான் ஒரு மாடு அல்ல, நான் உங்களுடைய கையால் செய்யப்பட்ட ஒரு படைப்பு அல்ல. நான் எனக்கு நீங்க சாப்பாடு வைக்கணும், எனக்கு நீங்க பூ வைக்கணும், எனக்கு நீங்க அது செய்யணும் இல்ல. நான் சமன், நான் தேவையற்றவன், நான் கவி. கண்ணியமிக்க சகோதரர்களே, எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களை அல்லாஹ் ஒரு நாளும் கைவிட மாட்டான். இதில் யகீன் இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும். மார்க்கத்தை பின்பற்றுறதால எனக்கு ஒன்றும் நடக்காது, நீங்க உயர்வீங்க இன்ஷா அல்லாஹ். 5 நேரம் தொழுகிறதால, ஹராத்தை விட்டு தன்னை பாதுகாக்கிறதால, என் பிள்ளைகளை மார்க்கம் உள்ளவராக மாத்துறதால எந்த நஷ்டமும் வராது. ஏன்? நாங்க நம்பி இருக்கக்கூடிய ரப் யார் தெரியுமா? கவி. அல்லாஹ் சொல்கிறார், அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் சொல்றார், நான் தான் லதீஃப், மிருதுவானவன் நான் அடியார்களோடு. யர்சுகு மன் யஷா, நாடியவர்களுக்கு ரிஸ்க நான் தான் கொடுக்கிறேன் அல்லாஹ் சொல்றார். வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் சொல்றான், நான் கவி. கவி என்றா என்ன? பலசாலி நான். கவியோட அசீஸ் சேர்ந்தா பலத்துக்கு மேல் பலம். என்ன தோக்கடிக்கலையா? என்ன யாரும் என்ன செய்யல. அசீஸ் நான். கவி மாத்திரமல்ல, நான் அசீஸ். என்னை யாரும் தோக்கடிக்கல. நீங்க அல்லாஹ்வுடையவராக மாறிட்டீங்க. எங்கட பாசையில அல்லாட பாட்டி, அல்லாட பாட்டி ஆயிட்டீங்கடா உங்களை சைத்தாண்ட பாட்டிக்கு தோக்கடிக்கணுமா? ஒரு நாளும் தோக்கடிக்கலாம். இது முதலாவது இடம் குர்ஆன். 9 இடத்துல அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னைக்கு எல்லோருக்கும் சந்தேகம், முஸ்லீம்கள் தோத்துருவாங்களா? பலஸ்தீன் தோத்துருமா? போற போக்க பார்த்தா முஸ்லிம் சமூகம் அழிஞ்சிருமா? முஸ்லிம் சமூகத்துடைய முனாஃபிக்குகளால நடக்கிறது வேற. ஆனால் இஸ்லாம் பூர்த்தியாக அழிக்கப்பட மாட்டார்.
சூரத்துல் முஜாதலாவில் அல்லாஹ் சொல்றான், كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. அல்லாஹ் கலா கதிர்ல எழுதி விட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டானா? கதபல்லாஹ், அல்லாஹ் எழுதி விட்டான். எதுல? அடிப்படையிலே அல்லாஹ்ட கலா கதிர் இருக்குது. என்ன தெரியுமா? என்ன விடயம்? லஅக்லிபன்ன அன வரசுலி. இந்த உலகத்துல வெற்றி அடைகிறது நானும் என்னுடைய தூதர்களும் தான். யார் வெற்றி? ஃபிரௌன் வெற்றி அடைஞ்சதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடைந்ததா? யார் வெற்றி அடைஞ்சது? காரூன் வெற்றி அடைந்ததா? மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடைந்ததா? நம்ரூத் வெற்றி அடைந்ததா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடைந்ததா? ஒரு நாளும் பாத்தில் இந்த உலகத்தில் வெல்லாது. இரும்புகள் இருக்கலாம், தேவையான எல்லாமே இருக்கலாம், ஆனால் வெல்ல முடியாது. எங்கட கல்புல யகீன் வரும். எங்கட கல்புல யகீன், முஸ்லீம்களுடைய கல்புல நம்பிக்கை வரும். அல்லாஹ் சொல்லிட்டான் சூரா முஜாதலாவுல, கதபல்லாஹ் லஅக்லிபன்ன அன வரசுலி இன்னல்லாஹ கவியுன் அஸீஸ். அல்லாஹ் சொல்றான், நான் தான் அப்பா பலமானவன். அல்லாஹ்வுக்கு முன்னால மத்த கடவுள் எல்லாம் வைங்கிறது. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வோட மகன் தானே சொல்றாங்க, அல்லாஹ்னு சொல்றது இல்லையே. உசைர் அல்லாஹ்வோட மகன், நாங்க அல்லாஹ்வோட இருக்கிறோம் முஸ்லீம்கள், எங்களுக்கு என்ன பயம்? இது இரண்டாவது இடம் அல்லாஹ் சொல்லிட்டான், கதபல்லாஹு லஅக்லிபன்ன அன வரசுலி இன்னல்லாஹ கவியுன் அஸீஸ். அல்லாஹ் பலமானவன், அல்லாஹ்வை யாரும் தோற்கடிக்கல, அல்லாஹ்வை யாரும் என்ன செய்யல. துவா கேட்கிறேன் கேட்கிறேன் சரி வருது இல்ல இல்ல அப்படி சொல்லாது. நாங்க மார்க்கத்துடைய சேவை செய்யறோம், எங்களை தோக்கடிக்க வச்சிருவாங்களா? இல்ல, நடக்காது. இந்த 9 ஆயத்தை எழுதி ஒட்டி வைங்க.
நீங்க உங்களோட பிள்ளைய மார்க்கம் உள்ள பிள்ளையா மாத்துறீங்க, உங்களோட பிள்ளைய கொண்டு போய் ஓத வைக்கிறீங்க, ஹாஃபிலாக்குறீங்க, ஆலிமாக்குறீங்க, மார்க்கத்தை கொடுக்குறீங்க. உங்களோட பிள்ளை தோத்துடுமோ, என் பிள்ளைக்கு எதிர்காலம் இல்லையோ என்று மாத்திரம் நினைச்சிடாதீங்க. நினைத்தீங்கன்னா அந்த 9 ஆயத்தையும் பொய்யாக்கிட்டீங்க. நினைச்சீங்கன்னா இந்த 9 ஆயத்தையும் என்ன செஞ்சிட்டீங்க? பொய்யாக்கிட்டீங்க. அல்லாஹ் தான் கவி, அல்லாஹ் தான் பலசாலி. இரண்டாவது இடம். மூணாவது இடத்துல அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அஹ்ஸாபுல. அஹ்ஸாப்னா என்னன்னு தெரியுமா? மதீனாவை தாக்குறதுக்கு அந்த காலத்துல இருந்த முழு யகூதிகள், நசாராக்கள், முஷ்ரிக்குகள் இந்த பலஸ்தீனை தாக்குறது முழு பேரும் போனதை போடும். இந்த அஹ்ஸாபுடைய விடயத்துல அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? وَكَفَى اللَّهُ الْمُؤْمِنِينَ الْقِتَالَ وَكَانَ اللَّهُ قَوِيًّا عَزِيزًا. அல்லாஹ் மூமின்களுக்கு வெற்றியை கொடுப்பான். அல்லாஹ் யாரு தெரியுமா? கவி. அல்லாஹ் யாரு? மாடு கவியா, அல்லாஹ் கவியா? முழு பேருக்கு மாற்றாக தெரியும். மாடு போயிருக்குதா, மாடு அறுக்க போறாங்களா, மஞ்ச மாடு, செவத்த மாடு, கருத்த மாடு, பச்சை மாடு, எல்லா மாடு மாடுகளுக்கு தெரியும். ஆனா அல்லாஹ் பத்தி தெரியும். கவி, அல்லாஹ் கவி தெரியும். எந்த அல்லாஹ் கவி என்கிறத எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த 9 ஆயத் எத்தனை பேருக்கு தெரியும்? இது மூணாவது இடம் அல்லாஹ் சொல்கிறார், وَكَانَ اللَّهُ قَوِيًّا عَزِيزًا. சூரத்துல் ஹஜ் இருக்குது. சூரா ஹஜ்ஜில ஹஜ்ஜ பத்தி சொல்லணும் அல்லாஹ். இந்த சூரா ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்றார், وَلَيَنْصُرَنَّ اللَّهُ مَن يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عَزِيزٌ. யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு உதவி செய்வார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வார். அல்லாஹ் யாரு தெரியுமா? கவி. அல்லாஹ் நீங்க நினைக்கிற அல்லாஹ் அல்ல. உங்களோட சிந்தனைகள் சுத்துது என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்கு $1000, $500, $10,000, ஜும்மா முடிஞ்சு சாப்பிடுற எங்க போறது, $10 எங்க செலவழிக்கிறது, எங்கட சிந்தனை எல்லாம். யார சந்திக்கலாம், தொலைக்கூட தக்பீர் கட்டினா கூட மஹ்லூக்க யோசிக்கிற சிந்தனை எங்களுக்கு. எங்களுக்கு அவ்வளவு பயம். அவனை கண்டாலும் பயம், இவனை கண்டாலும் பயம். அப்பதான் நடிக்கணும் எல்லா பக்கம். அவனுக்கு மோத்த காட்டணும், இவனுக்கு மோத்த காட்டணும்.
ஏ பயம். அல்லாஹ் கவி, எங்களோட அல்லாஹ் இருக்கிறார். பெரிய பலசாலி, பெரிய ஒரு ஃபேமஸான ஒருத்தர் உங்களோட எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க, போட்டோ எடுப்பீங்க. வேர்ல்ட் வைட் ஃபேமஸான ஒருத்தர் உங்களோட இருக்கிறார். நல்ல ஜிம்ல, நல்ல என்ன ரெஸ்லிங்ல, நல்ல கராட்டில, நல்ல கிரிக்கெட்ல, நல்ல ஃபுட்பால்ல ஒரு பெருமை. என்ன கூட்டாளி யார் தெரியுமா? அவர் தான் என்ன கூட்டாளி. அவர் ரோட்ட போறதும் அவரோட பேசுறதும் சிரிக்கிறதும் உங்களோட அல்லாஹ் இருக்கிறான்றதை மறந்து. எங்களுக்கு ஜிம்ல, எங்களுக்கு கிரிக்கெட்ல, எங்களுக்கு ஃபுட்பால்ல, எங்களுக்கு அதுல இதுல பலசாலி அல்ல. எங்கட அல்லாஹ் யாரு? கவி. எங்கட அல்லாஹ் யாரு? கவி. ஏன் மனம் தளரோட முஸ்லிம்கள் ஒரு நாளும் மனம் தளரக்கூடாது. இவ்வளோ பெரிய அல்லாஹ்வை நம்பினதுக்கு பிறவா எனக்கு ஏன் தொழில் தாரான் இல்ல அல்லாஹ், எனக்கு ஏன் அல்லாஹ் ஷிஃபாவை தாரான் இல்ல, எனக்கு ஏன் அல்லாஹ் பரக் தருவான், இன்ஷா தருவான், முழுதையும் தருவான். அல்லாஹ் கவி. இது நாலாவது இடம் சகோதரர்களே. ஐந்தாவது இடம் குர்ஆன் ஒரு சூரா இருக்கு, சூரா ஹதீத். ஹதீத் என்ன? இரும்பு. அல்லாஹ் தான் இரும்பு இறக்கினேன். இரும்பால தானே உலகத்தை முழுதும் செய்யறது. ஆனா இரும்பை பத்தி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இரும்ப நம்பி வாழ்ந்துடாதீங்க உலகத்துல, இரும்பை விட பலசாலி ஒருவன் இருக்கிறான். யார்? அல்லாஹ். அல்லாஹ் அந்த ஆயத்துடைய கடைசியில சொல்றான், وَلِيَعْلَمَ اللَّهُ مَن يَنْصُرُهُ وَرُسُلَهُ بِالْغَيْبِ إِنَّ اللَّهَ قَوِيٌّ عَزِيزٌ. அல்லாஹ் கவி. அல்லாஹ்வை தோக்கடிக்க முடியாது. அல்லாஹ் என்ன செய்யலாது? ஒரு நாளும் அல்லாஹ்வை தோக்கடிச்சவங்க யாரு வரலாற்றுல முடியாது. இது ஐந்தாவது இடம். ஆறாவது இடம் அல்லாஹ் இன்ன ரப்பக ஹுவல் கவியுல் அஸீஸ். ஏன் 9 ஆயத்தை ஓதி காட்டுறன்னு நம்பிக்கை வரணும் எங்களுக்கு. இந்த கவி என்ற இந்த பலமான அல்லாஹ்வோட நாங்க இருக்கும் பொழுதோ நாங்க எதுக்கும் பயப்பட தேவை. உள்ளத்துல உள்ள பயங்களை தூக்கி எறிங்க, உள்ளத்துல உள்ள அச்சத்தை தூக்கி எறிங்க, உள்ளத்துல உள்ள சிந்தனைகளை தூக்கி எறிங்க. என்னோட அல்லாஹ் இருக்கிறார், எங்கட சமூகத்தோட அல்லாஹ் இருக்கிறார், என் குடும்பத்தோட அல்லாஹ் இருக்கிறான், நான் மார்க்கத்தோட வாழ்ந்தார். அடுத்ததாக சகோதரர்களே, அல்லாஹ் ஆறாவது ஏழாவது இடத்துல அல்லாஹ் சொல்றான். இதுதான் மிக முக்கியமான ஆயத். அல்லாஹ் சொல்றான், மா கதருல்லாஹ ஹக்க கத்ரி.
நீங்க அல்லாஹ்வை சரியா விளங்கி கொள்ள இல்லை. அல்லாஹ் என்ன சொல்ற? அல்லாஹ்வை நீங்க சரியா என்ன செய்யல, சரியா விளங்கல. நீங்க அல்லாஹ்வை சரியா விளங்கினீங்கண்டா, இன்னல்லாஹ லகவியுன் அஸீஸ், அல்லாஹ் சக்தியுடையவர், கவி. அல்லாஹ் யாரும் உலகத்தில் அல்லாஹ்வை தோற்கடிக்க இயலாத சகோதரர். இந்த 7 ஆயத்துகளும் குர்ஆன் எப்படி வருது? கவி அசீஸ், கவி அசீஸ். அதனால துஆ கேட்கும் பொழுது கேட்பாங்க நல்லடியார்கள், யா கவியு யா அசீஸ், யா கவியு யா அசீஸ், யா கவியு யா அசீஸ். இந்த 7 இடமும் கவி அசீஸ். இந்த 7 இடம் இல்லாம இன்னும் 2 இடத்துல அல்லாஹ் சொல்றார், கவி மாத்திரம் அல்ல, ஷதீதுல் இகாப். அல்லாஹ் பலமானவனும் தான், கடினமாக வேதனை செய்யக்கூடியவனும் தான் அல்லாஹ். ஃபகஃபரு ஃபஅகதஹுமுல்லாஹ் இன்னஹு கவியுன் ஷதீதுல் இகாப். இன்னல்லாஹ கவியுன் ஷதீதுல் இகாப். அல்லாஹ் கவி. அதனால தான் சகோதரர்களே, எங்கட மிக முக்கியமான அர்ஷுக்கு கீழிருந்த பொக்கிஷம் இருக்குது. அல்லாஹ்ட அர்ஷுக்கு கீழிருந்த பொக்கிஷம் என்ன? லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்துல்லா அலா உனப்பியுக், அர்ஷுக்கு கீழ் இருந்த பொக்கிஷத்தை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அப்துல்லா என்று சொல்லிட்டு சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், எந்த சக்தியும் ஒன்னை தவிர எங்களுக்கு வேற இல்லை. ஒரு இபாதத் செய்யறதா இருந்தாலும் எதற்கும் ஓண்ட கூவத் எங்களுக்கு தேவையா அல்லாஹ். அதனாலதான் சகோதரர்களே, மார்க்கத்தை படிங்க, மார்க்கத்துக்கு நேரம் கொடுங்க, மார்க்கத்துக்கு நேரம் கொடுங்க. விளையாட்டுக்கு நேரத்தை கொடுக்கறத போல, சாப்பாட்டுக்கு நேரத்தை கொடுக்கறத போல, குடும்பங்களுக்கு நேரம் கொடுக்கறத போல மார்க்கத்துக்கு நேரத்தை கொடுங்க. அல்லாஹ் கைவிட மாட்டார். அதனாலதான் ஒரு சமூகத்துடைய வளர்ச்சி ரெண்டில் இருக்கு. ஒரு ஆளுடைய வளர்ச்சி மூளையும் வளரணும், உடம்பும் வளரணும். இந்த ரெண்டு வளர்ச்சிக்கு தான் கூவத்துங்கிறது.
என்னென்ன வளரணும்? மூளை வளர்ச்சி இருக்கு. மூளை வளர்ச்சின்னா என்ன? மூளோட கிராம் கூடுறதா? மூளை வளர்ச்சியை சைக்காலஜி சொல்லுவாங்க என்ன தெரியுமா? காசோட ஜாயின் பண்ணிடுவாங்க. மூளை வளர்ச்சி என்றா என்ன தெரியுமா சகோதரர்களே? எதெல்லாம் டெம்பரரியா இருக்குதோ அதெல்லாம் கணக்கெடுக்க கூடாது. எதெல்லாம் நிரந்தரமோ அதை சிந்திக்கும். அப்படின்னா உலகம் நிரந்தரமா? உலகம் உறுதியானதா? நிரந்தரமானது, நிரந்தரமற்றது. நிரந்தரமானது என்ன? சொர்க்கம். நல்ல மூளை உடையவங்க சொர்க்கத்தை யோசிப்பாங்க, ஆகிரத்தை யோசிப்பாங்க. நான் என்ன செய்யும்? இது ஒரு பிரயாணம் தானே. இது இந்த துனியாவுடைய வாழ்க்கை பிரயாணம் தானே. நல்ல மூல வளர்ச்சி உடையவர்களை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார் மதீனாவுல. ரெண்டாவது உடம்பும் நல்லா இருக்கும், குவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மூமினுல் கவி கைரும் மினல் முஃமினில் தஈஃப். பலஹீனமான மூமினை விட பலமான மூமின் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன். பலமான மூமின் என்றா யார்? அல் மூமினுல் கவி, பலமான மூமின் என்றா யார்? பலம் இருக்கணும். எதுல பலம் இருக்கணும்? உள்ளம், மூளை, உடம்பு. ஏன் அல்லாஹ் கவி, அல்லாஹ்வை நம்பி வாழ. என்ன சோதனை வந்தாலும் சபர் செய்யும். என்ன சோதனை வந்தாலும் என்ன செய்யும்? சபர் செய்யும். இவன் தான் கவி. சகோதரர்களே, அல்லாஹ் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார் தெரியுமா? கவி. அல்லாஹ் எப்படி கவியோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யாரு? وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى. அல்லாஹ் சொல்றான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மிக சக்தி உடையவர். ஜோர்தான் இருக்குது இன்றைக்கு. ஜோர்தான் ஒரு ஊர் தான் சத்து. இந்த ஊர்ல தான் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் வாழ்ந்தது. ஓர்ண சேக்கான முத்தஃபிகாத். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த ஊரை எப்படி தூக்கினாங்க? தண்டை இறக்கையுடைய ஒரு ஓரத்தால தூக்குறாங்க. அப்படியே ஊரு எப்படி பலமா இருக்கும். எது வரைக்கும் அந்த ஊரை தூக்கினாங்க? வானத்துடைய முகடு வரைக்கும். மலக்குகள் அந்த ஊர்ல உள்ள நாய் சேவல் குறைத்த சத்தத்தை கேட்டாங்க. வானத்துடைய முகடு வரை உயர்த்தி அப்படியே முத்தஃபிகாத் பிரட்டி விட்டாங்க ஊரு. எப்படி சக்தியுடன் இருப்பார்? அதான் அல்லாஹ் சொல்றார், பலசாலி ஜிப்ரீல். நாங்க ஒன்று யோசிக்க தேவையில்லை. எங்கட நம்பிக்கையில வந்த பிரச்சனை தான் இன்னைக்கு. எங்கட நம்பிக்கையில என்ன பிரச்சனை? நாங்க எங்க வெளில போறோம், நாங்க பலகீனமாக்கப்பட்டுட்டோம், எங்களுக்கு ஒன்றும் இயலாது, எங்களோட அல்லாஹ் இருக்கிறார், எங்களோட மலக்குகள் இருக்கிறாங்க. சகோதரர்களே, எங்களோட மிக முக்கியமான துவா இருக்குது, அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயா தல் குவத்தில் மதீன் ويا راحم المساكين ويا أرحم الراحمين. என்ன துவா? அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன், யா அல்லாஹ் முதன்மையானவர்களுக்கெல்லாம் முதன்மையானவனே, வயா ஆஹிரல் ஆஹிரீன், கடைசியானவர்களுக்கெல்லாம் கடைசியானவனே, வயாதல் குவத்தில் மதீன், சக்தியுடையவனே. அல்லாஹ் அழைக்கணும் இந்த நேரம். வயா ராஹிமல் மசாகீன், மிஸ்கீன்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவனே, வயா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹ் எனக்கு இதை செஞ்சுதா செய்து தருவார் அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, இவ்வளோ பெரிய துல் குவா, அல்லாஹ் கவி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கவி, எங்கள்கிட்டையும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்ன? உங்களோட சிந்தனை, உங்களோட உடம்பு கூவத்தை அறிவும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றார், ஹுதில் கிதாப பிகுவா. யஹ்யா, நீங்க கூவத்தோட எடுங்க இந்த வேதத்தை. கூவத்து தேவை சகோதரர்களே, சக்தி தேவை. சிந்தனை சக்தி, உள்ளத்துடைய சக்தி, உடம்புடைய சக்தி பலகீனமாயிடக்கூடாது. சிந்தனையில பலகீனமாயிடக்கூடாது, ஈமான்ல பலகீனம் அடைஞ்சிடக்கூடாது. எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை பெய்த ஒரு நாள், நபியோ உங்களுக்கு தெரியும், இந்த மழை நட்சத்திரம் தான் மழையை பெய்ய வைத்ததுன்னு சஹாபாக்கள் சொல்லிடுவாங்கன்னு தெரியும். நபியோங்க சொன்னாங்க என்ன தெரியுமா? யாரெல்லாம் நட்சத்திரம் மழையை பொழிய வைத்ததுன்றாங்களோ அல்லாஹ் மறந்துட்டாங்க. முதிர்னா பினௌவி கதா, யார் அல்லாஹ் மழை இறக்கிற என்று சொன்னாங்களோ இவங்க தான் மூமின்கள் என்றார். சகோதரர்களே, என்ன வந்தாலும் எங்கட ஈமான் தளரக்கூடாது.
எங்களுடைய ஈமான் என்ன செய்யக்கூடாது? எந்த இடத்திலும் எந்த அல்லாஹ் கவி, அல்லாஹ் என்ன பாதுகாப்பார், சமூகத்தை பாதுகாப்பார், முஸ்லீம்களை பாதுகாப்பார், மூமின்களை பாதுகாப்பார், அல்லாஹ்வோட உதவி இறங்கும் என்ற நம்பிக்கை உள்ளத்தில் இருக்கும். அந்த நம்பிக்கை தான் இஸ்லாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல அப்படிப்பட்ட மக்களை தான் உருவாக்கினாங்க. அதுக்கு தான் ஆகப்பெரிய துவா, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத. உள்ளத்துல சந்தேகம் வருதா? ஓதுங்க, குவத் வந்துடும். யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆகிரல் ஆகிரீன் வயா தல் குவத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாகீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். ஓதுங்க, உள்ளத்துல குவத் வந்துடும். ஒரு நாளும் பலகீனம் அடையக்கூடாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த கவியை நம்பினவங்க தான் சஹாபாக்கள், இந்த கவியை நம்பினவங்க தான் தாபிஈன்கள், இந்த கவியை நம்பினவங்க தான் முன்னோர்கள். அல்லாஹ் இவர்கள் யாரையும் கைவிடவில்லை. இன்ஷா அல்லாஹ் நாங்களும் இந்த கவியை நம்பும் காலமெல்லாம் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஈமானிலே யா அல்லாஹ் யகீனை தருவாயாக. யா கவியு யா அசீஸ் என்ற உனது பெயர் மீது நம்பிக்கையை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், தில் குவத்தில் மதீன் என்ற சக்தியான உன்னை நம்பி இந்த உலகத்தில் வாழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.